Praise the Lord. இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். நல்லா இருக்கீங்களா? இந்த நாளிலும் கூட அடுத்த ஒரு பரிசுத்தவானை கர்த்தர் எப்படி மீட்டுக் கொண்டார், எந்த சூழ்நிலையில எதனால மீட்டுக் கொண்டார் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு பார்க்க போகிறோம். ஏன்னா ஏசாயா 43:1 இப்படியே சொல்லுகிறது, பயப்படாதே உன்னை மீட்டுக் கொண்டேன். இதுதான் இந்த மாசம் நம்ம கொடுத்திருக்கிற வாக்குத்தத்தம். பாருங்க, 2 கொரிந்தியர் புஸ்தகம் 12ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்தை பைபிள்ல வாசிக்கிற கவனிச்சு பாருங்க. அதுல முதல் 3 வரிகள், அதற்கு அவர் என் கிருபை உனக்கு போதும், பலவீனத்திலே என் பலன் பூரணமாய் விளங்கும் என்றார். யார் இந்த வார்த்தையை யாருக்கு சொன்னார் அப்படின்னா, இயேசு கிறிஸ்துவாகிய நம்முடைய ஆண்டவராகிய கர்த்தர் பரிசுத்தமான அப்போஸ்தலனாகிய பவுல் அப்படின்ற ஒரு மனிதனிடத்துல, பவுல் இடத்துல ஆண்டவர் பேசுகிறார். என் கிருபை உனக்கு போதும் மகனே, உன்னுடைய பலவீனத்துல என் பலன் பூரணமா விளங்கும். எதனால இந்த வார்த்தையை ஆண்டவர் கொடுத்தார் அப்படின்னா, இதுக்கு மேல இருக்கிற வசனத்தை வாசிச்சு பாருங்க, 2 வசனங்களை. அந்த இடத்துல பவுலுக்கு ஒரு முள் கொடுக்கப்பட்டிருக்கும். அந்த முள்ளை தான் பலவீனம்னு சொல்லி சொல்றாரு பவுல். அந்த பலவீனம் என்னும் அந்த முள் தன்னை விட்டு நீங்கும்படியாக ஒரு தடவை ரெண்டு தடவை இல்ல, 3 தடவை தேவ சமூகத்துல ஜெபிக்கிறார். நம்ம ஜெபம் எப்படி இருக்கும், அவர் ஜெபம் எப்படி இருக்கும், கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க மனசாட்சியை தொட்டு. தேவ சமூகத்துல விழுந்து கிடந்து அதிகமா ஜெபிக்கிறார். பாரத்தோட உபவாசம் பண்ணி ஜெபிச்சிருக்கலாம், கண்ணீரோட ஜெபிச்சிருக்கலாம், மன்றாடி ஜெபிச்சிருக்கலாம், யுத்தம் பண்ணி ஜெபிச்சிருக்கலாம், நமக்கு தெரியாது. ஆனா 3 தடவை, மூணாவது தடவை தேவ சமூகத்துல விழுந்து ஜெபிக்கும் போதுதான், தன் பலவீனம் தன் முள் நீங்கும்படி ஜெபிக்கும் போதுதான் நான் படித்த இந்த வார்த்தையை கர்த்தர் பவுலுக்கு சொல்றாரு, என் கிருபை உனக்கு போதும், உன் பலவீனத்துல என் பலன் பூரணமா விளங்கும். அழகாய் தேவன் பவுலை மீட்டுக் கொண்டார் அப்படின்னு நான் சொல்லுவேன். எப்படி நீங்க கேட்கலாம், என்ன பிரதர் அந்த முள் நீக்கப்படலையே, பலவீனம் மாறலையே, அப்ப என்ன அர்த்தம் அப்படின்னா, நீ பலவீனப்படும் போது என் மகனே பவுல், நீ என்னை தேடு, நான் உனக்கு பலத்தை கொடுப்பேன். அப்போ பவுலுக்கு ஒரு குறை ஆண்டவர் வச்சிருக்கிறாரு. இன்னைக்கு பவுலுக்கு வைத்த குறையை போல நம்முடைய வாழ்க்கையிலயும் ஒரு சின்ன முள்ளு, ஒரு குறை ஆண்டவர் வச்சிருப்பாரு. அந்த குறையை நீங்க பெருசா பார்த்து தூஷிக்க கூடாது, பெருசா பார்த்து புலம்ப கூடாது. இன்னைக்கு நிறைய பேர் கிறிஸ்தவங்க தன்னுடைய ஆசீர்வாதத்தை இழந்து போகிறதும் தன்னுடைய ஆசீர்வாதத்தை தாமதப்படுத்துவதற்கும் காரணம் என்ன தெரியுமா? தேவனை தூஷித்து கொண்டிருக்கிறோம். கர்த்தர் நமக்கு கொடுத்த பிசினஸ, வேலைய, ஊழியத்தை ஒரு சின்ன பொருளா இருந்தாலும் தேவன் நமக்கு கொடுத்ததை என்னைக்கும் தூஷிக்க கூடாது. அதுல ஒரு குறை இருக்கும், கண்டிப்பா குறை இருக்கும். அந்த குறையை ஏன் ஆண்டவர் கொடுக்கிறார் அப்படின்னு சொல்லி சிந்திச்சு பாருங்க. தேவனுக்கு தெரியும், குறையே இல்லாம கொடுத்தா நம்ம ஆண்டவரை தேடுவோமா? யோசனை பண்ணி பாருங்களேன், உண்மையா தேடுவோமா? அந்த குறை இருக்கும் போது நாம் தேவனை எப்பொழுதும் தேடுவோம். அது ஒரு சில பேருக்கு ஆண்டவர் அந்த குறையோடு கூட அனுமதி கொடுத்திருப்பார். ஏன் அப்படின்னா, என்னை தேடு, உன் பலவீனத்துல உன் குறையில நான் என்னுடைய பலத்தை நிரப்புவேன். இதுதான் தேவன் தருகிற ஒரு வாக்கு தத்தம். அப்போ ஆண்டவர் நம்மளை எவ்வளவு அழகா மீட்டுக் கொண்டிருக்கிறார். அனுதினமும் தேவன் நம்மை தேடும்படியாக ஒரு சில காரியங்களை அனுமதி கொடுத்திருக்கிறார். அப்படி இருக்கிறபடியினால் எப்பவுமே நம்ம குறை பேசக்கூடாது.
தேவனை ஸ்தோத்திரம் செலுத்துங்க, அவரையே சார்ந்திருங்க. பவுல் பாருங்க, இந்த வார்த்தை இப்படிப்பட்ட ஒரு வாக்குத்தத்தம் ஆண்டவர்கிட்ட இருந்து வந்த பிறகு தன்னுடைய பலவீனத்தை குறித்து மேன்மை பாராட்ட ஆரம்பித்தார் என்று வேதம் சொல்லுகிறது. அப்ப பயமே இல்லை, பயம் விலகிடுச்சு பவுலுக்கு, எல்லா காரியங்களும் விலகிடுச்சு. ஆண்டவர் பாத்துக்குவாரு, என் பலவீனத்துல நான் ஆண்டவரை தேடும் போது என்னை பலப்படுத்துவாருன்னு சொல்லி விசுவாசம் வந்தது பவுலுக்கு. கடைசி நொடி வரையிலும் பவுல் தேவனுக்காய் உழைத்தார், ஊழியம் செய்தார். இந்த செய்தி கேட்கிறதான என் சகோதரன், என் சகோதரியே, இன்னைக்கு நீங்க உங்க வாழ்க்கையில எதையா குறிச்சு பயந்துட்டு இருக்கிறீங்களா? பயப்படாதீங்க. கர்த்தருடைய சமூகத்துல நித்தமும் தேவனை தேடிக்கொண்டே இருங்க. உங்க குறைவில, உங்க பலவீனத்திலே கர்த்தர் உங்களை பலப்படுத்தி உங்களை ஆசீர்வாதமாய் நிறுத்துவார். அநேகருக்கு ஆசீர்வாதமாய் உங்களை மாற்றுவார். செபிக்கலாமா? கண்களை மூடி. எங்களை நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, இந்த வேலைக்காக ஸ்தோத்திரம். இன்னைக்கு எங்களை சுத்தி இருக்கிற காரியங்களை நினைச்சு, எங்களுக்குள்ள இருக்கிற காரியங்களை நினைச்சு பயந்துட்டு இருந்தோம். ஆண்டவரே, எங்களுக்கு பயத்தை நீக்கி போட்டிருக்கிறீங்கப்பா. நீங்க கிருபை கொடுக்க போறீங்க. உம்மை நாங்க தேடிக்கொண்டே இருக்க போறோம். நீர் எங்களுடைய பலவீனத்தில் குறைவில நீர் உம்முடைய பலத்தை கொடுத்து நிறைவை கொடுத்து எங்களை ஆசீர்வதிக்க போகிறீர். எங்க கூடயே இருங்கப்பா. பவுலை ஆசீர்வதித்தது போல மீட்டுக் கொண்டது போல எங்களை மீட்டுக் கொள்ளுங்க. தொடர்ந்து ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். தொடர்ச்சியா ஜெபம் பண்ணுங்க. தேவனை மகிமைப்படுத்திக்கிட்டே இருங்க. அவரையே சார்ந்திருங்க. கர்த்தர் உங்களை என்னை ஆசீர்வதிப்பாராக. God bless you.